நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் அதிக ஓய்வூதியம் ஆயுள் சான்று மூன்று Good News. EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கும் எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் EPS தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ஆயுள் சான்று, உயிர்வாழ் சான்று, வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பது பற்றி ஏதேனும் சலுகைகள் வழங்கப்படுகிறதா, அதற்கான அறிவிப்புகள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய அறங்காவலர் வாரியத்தின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். மேலும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதித்தனர். தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில அறங்காவலர் வாரிய உறுப்பினர்கள் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை இபிஎஃப்ஓ உருவாக்க வேண்டும் என்றும் வாதிட்டார்கள். இதையடுத்தே குறைந்தபட்ச இபிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். இந்த கூட்டத்தில் EPS தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை வழங்க இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் IPPB ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் மத்திய அறங்காவலர் வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. மாத சம்பளம் வாங்குவோர் பல நாட்களாக எதிர்பார்த்து வந்த இரண்டு நல்ல விஷயங்களை தீபாவளி நேரத்தில் மத்திய அரசு பரிசீலித்துள்ளது என்று இந்த இரண்டுமே இபிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயமாகும். மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் டெல்லியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதிமூன்றாம் தேதி தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் வாரியத்தின் கூட்டம் நடந்ததாகவும், இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து பரிசீலித்தது அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். மாத சம்பளம் வாங்குவோருக்கு இருக்கும் குறைந்த குறைந்தபட்ச பாதுகாப்பு என்றால் அது பிஎஃப் பணம்தான். கல்வி கட்டணம், வீட்டு கட்டுவதற்கு போதிய பணம் இல்லாத சூழல், மருத்துவ அவசரம் ஆகிய சூழ்நிலைகளில் யாருடைய கைகளையும் எதிர்பார்க்காமல் பிஎஃப் கணக்கில் இருந்து ஆண்டிற்கு ஒரு முறை பணத்தை எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பணத்தை எடுக்காமல் வைத்திருந்தால் மிகப்பெரிய லாபம் மாத சம்பளம் வாங்குவோருக்கு கிடைக்கும் என்றாலும் அவசரமாக சூழ்நிலையில் வேறு வழியே இல்லாமல் வேறு வழி இல்லாத சூழலில் பிஎஃப் பணத்தை கையில் வைக்கிறார்கள். திருமணம் மற்றும் கல்விக்கு பிஎஃப் அட்வான்ஸ் பெறுவதற்கு வரம்புகளும் உள்ளன. இப்போது கல்விக்கான திரும்ப பெறுவதற்கு திரும்ப பெறுதல்கள் பத்து மடங்கு வரையிலும் திருமணத்திற்கு ஐந்து மடங்கு வரையிலும் அனுமதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
பிஎஃப் அட்வான்ஸ் கோரிக்கை வைக்க குறைந்தபட்ச சேவை காலம் பத் பன்னிரண்டு ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுகள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதிமூன்று டெல்லியில் நடந்த கூட்டத்திற்கு பின் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் எனில், டெல்லியில் நடைபெற்ற ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறங்காவலர் வாரியத்தின் கூட்டம் நடந்தது. இதில் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேசுகையில், குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருகிறது என்றும் கூறினார். இந்த விவகாரம் கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலிலேயே கிடையாது. எனினும் மத்திய அறங்காவலர் வாரியத்தின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். மேலும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தொழிற்சங்க தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில அறங்காவலர் வாரிய உறுப்பினர்கள் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை இபிஎஃப்ஓ உருவாக்க வேண்டும் என்றும் வாதிட்டார்கள். இதையடுத்தே குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். இந்த கூட்டத்தில் EPS தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே வந்து டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழை வழங்க இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி கையெழுத்தி கையெழுத்திடவும் மத்திய அறங்காவலர் வாரியம் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.